அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அந்த ஏக இறைவன் Allah வுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதர சகோதரிகளே, இன்று நம் குடும்ப வாழ்வில் அமைதியை பெரிதும் பாதிக்கக்கூடிய, ஆனால் இஸ்லாமிய பார்வையில் மிக இலகுவான தீர்வு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறவை பற்றி பேச இருக்கிறோம். அதுதான் திருமண உறவுக்கு பிறகு உருவாகும் மாமனார் மாமியார் மற்றும் மருமகள் மருமகன் உறவு. நாமெல்லாம் பொதுவாக திருமணத்தை இரண்டு மனங்கள் இணைகின்றன என்று பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் என்பது இரண்டு நபர்களை மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களை அன்பின் பாலத்தால் இணைக்கும் மகத்தான ஒப்பந்தம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு பல குடும்பங்களில் மனக்கசப்புகளும் சவால்களும் ஆரம்பிக்கின்றன. இந்த சவாலின் மையப்புள்ளியாக இருக்கும் கணவர் கடமை என்ன? அவர்தான் இந்த பாலத்தின் மிக முக்கியமான தூண். ஒரு பக்கம் தன் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கின்றது என்று கற்றவன், இன்னொரு பக்கம் தன் மனைவிக்கு நீதியுடன் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பில் இருப்பவன். இங்கே அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் நடுநிலையுடன் செயற்பட வேண்டும். பெற்றோரின் மனதை நோகடிக்காமலும் மனைவியின் உரிமைகளை மீறாமலும் அவர் மிகவும் ராஜதந்திரமாக செயற்படுவது அவசியம். மனைவியின் நியாயமான கோரிக்கைகளை மரியாதையுடன் பெற்றோரிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதேபோல் மனைவியிடம் பெற்றோரின் மகத்துவத்தையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவையும் அன்புடன் புரிய வைக்க வேண்டும். இது ஒரு தலைமை பண்பு. உறவுகளில் அமைதி நிலவ வேண்டுமானால் அதன் மையப்புள்ளி சரியாக இயங்க வேண்டும். ஒரு குடும்பத்தின் கப்பலை செலுத்தும் தலைவனாக கணவனின் அல்லது தந்தையின் பொறுப்பு என்பது வெறும் சம்பாதிப்பதோடு முடிந்து விடுவதில்லை. அது ஒரு மகத்தான தலைமை பண்பு. Islam ஆண்களுக்கு இந்த குடும்பத்தின் தலைவர் என்ற பொறுப்பை கொடுத்தது. இதை அதிகாரம் என்று பார்ப்பது தவறு. இது ஒரு பொறுப்பு மற்றும் பராமரிப்பு கடமையாகும். ஒருபோதும் இருவரில் ஒருவருக்கு ஆதரவாக பேசுவது மற்றவரை எதிரியாக ஆக்கிவிடும். உங்கள் பேச்சில் நீதி இருக்க வேண்டும். ஒரு நல்ல தலைவர் என்பவர் தன்னிச்சையாக முடிவெடுக்க மாட்டார். உங்கள் குடும்ப வாழ்வில் வரும் சவால்கள், நிதி முடிவுகள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் உணர்வு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கலந்துரையாட வேண்டும். Quran நமக்கு ஆலோசனை பற்றி பேசுகிறது. இது மஸ்ஜிதில் மட்டுமோ அல்லது ஆட்சியாளர்களின் கூட்டத்தில் மட்டுமோ இல்லை, அது நம் குடும்ப வீட்டிலேயே ஆரம்பிக்கிறது. உங்கள் மனைவியின் கருத்துக்களை கேளுங்கள். அவர் மாமியார் வீட்டில் அனுபவிக்கும் சிரமங்கள் நியாயமானதா என்று அமைதியாக செவிமடுங்கள். உடனடியாக தீர்ப்பு கூறாமல் இரு தரப்பின் நியாயத்தையும் இடை போடுங்கள். மனைவியின் நியாயமான எல்லைகள் எவை, பெற்றோரின் நியாயமான கோரிக்கைகள் எவை என்பதை தெளிவாக பிரித்து அதற்கு தீர்வு காண முயலுங்கள். ஒரு கணவர் தன் மனைவிக்கு வெறும் உணவு உடை அளிப்பவர் மட்டுமல்ல, அவளின் உணர்வுபூர்வமான பாதுகாப்பு மற்றும் பாசத்தையும் அளிக்க வேண்டியவர். உங்கள் மனைவி உங்களை நம்பித்தான் வீட்டை விட்டு வந்து அவர் உங்கள் பெற்றோரோடு வாழும்போது அவர் அந்நியமாக உணராதவாறு அவளுக்கு தேவையான தனிப்பட்ட சுதந்திரத்தை, பர்சனல் ஸ்பேஸ் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மாமியார் மருமகள் சண்டையில் தலையிடுவதை தாண்டி உங்கள் மனைவியுடன் நீங்கள் தனியாக செலவழிக்கும் நேரம் அவளுக்கு நீங்கள் கொடுக்கும் அன்பு மற்றும் மரியாதை தான் அவள் இந்த சவால்களை சமாளிக்க மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் சிறந்தவர் தன் குடும்பத்தாருக்கு சிறந்தவரே, நான் என் குடும்பத்தாருக்கு சிறந்தவனாக இருக்கிறேன். உங்கள் தலைமை பண்பை உங்கள் மனைவியுடன் நீங்கள் நடந்து கொள்ளும் பாசம் மற்றும் இரக்கம் தான் நிரூபிக்க வேண்டும். நாம் எவ்வளவுதான் ராஜதந்திரமாக செயல்பட்டாலும் எல்லாவற்றையும் சரியாக்கிவிட முடியாது. சில நேரங்களில் உறவுகள் சிக்கலாகவே இருக்கும். அப்போது குடும்ப தலைவரான நீங்கள் உறுதியுடன் Allah வின் பக்கம் திரும்ப வேண்டும். தினமும் இரவில் தொழுகை முடிந்ததும், யா Allah, என் தாயின் உள்ளத்தையும் என் மனைவியின் உள்ளத்தையும் ஒன்றிணைப்பாயாக, என் குடும்பத்திற்கு அமைதி, பாசம் மற்றும் பரக்கத்தை வழங்குவாயாக என்று துவா கேளுங்கள். இந்த தலைமை பண்பு உங்களுக்கு கிடைத்துள்ள ஒரு பாக்கியம். நீங்கள் நடுநிலைமை, நீதி மற்றும் இரக்கத்துடன் செயல்பட்டால் உங்கள் குடும்பம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் இன்ஷா Allah. அடுத்ததாக வீட்டுக்கு வந்த மருமகளின் நிலை என்ன? மாமனாரும் மாமியாரும் அந்நியர்கள் அல்ல, அவர்கள் தன் கணவரின் பெற்றோர். அவர்களுக்கு நன்மையுடன் நடப்பது என்பது வெறும் சடங்காக அல்ல, அது தன் கணவருக்கு செய்ய வேண்டிய உதவியாகும். மாமியார் மாமனாருக்கு வயது ஆக ஆக அவர்கள் சில விடயங்களில் பிடிவாதமாகவோ அல்லது கோபமாகவோ பேசலாம். ஆனால் இளைய தலைமுறையான மருமகள் உஃப் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் பணிவுடன் நடந்து கொள்வது மிக மிக அவசியம். சவால்கள் வரும்போது நேரடியாக மோதலை தவிர்த்துவிட்டு கணவர் மூலம் விஷயங்களை கையாள வேண்டும். மார்க்கம் கற்றுத்தரும் பொறுமை மற்றும் அன்பின் வழியில் மருமகள் செயல்பட்டால் அதுவே குடும்பத்தில் அமைதியை உண்டாக்கும். குடும்ப உறவுகளின் அமைதியை பற்றி நாம் பேசும்போது நம் வீட்டில் மரியாதையும் பாதுகாப்பையும் பேணுவது மிக முக்கியம். உறவு முறைகளை கவனமாக கையாண்டால் தான் நம் வீட்டில் Allah வின் அருளும் பாசமும் பெருகும். உங்கள் கணவரின் தந்தை, அதாவது உங்கள் மாமனார், அவர் உங்களுக்கு ஒரு தந்தை போன்றவர். Islam அவரை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உறவாக மஹ்ரம் அங்கீகரித்துள்ளது. அவரிடம் நீங்கள் தயக்கமின்றி பேசலாம். உங்கள் தந்தையிடம் காட்டும் மரியாதையும் பாசத்தையும் அவரிடம் காட்டலாம். அவர் உங்கள் கணவரை பெற்றெடுத்தவர். அவருக்கு நீங்கள் செய்யும் பணிவும் மரியாதையும் உங்கள் கணவருக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய நன்மையாகும். மாமனார் ஒரு பலமான தூண். அவரிடம் அன்பு காட்டுவதில் எந்த எல்லையும் இல்லை. ஆனால் இங்கே ஒரு சிறு முன்னெச்சரிக்கை தேவைப்படுகிறது. அதுதான் உங்கள் மைத்துனர், கணவரின் சகோதரன். அவர் உங்களுக்கு அந்நியவர் அல்ல, அவர் உங்கள் கணவரின் உடன் பிறந்தவர். அதனால் நாம் அவரிடம் பாசத்தையும் மரியாதையும் காட்ட வேண்டும். ஆனால் இஸ்லாத்தின் கௌரவத்தை பேணி. ஏன் முன்னெச்சரிக்கை? உங்கள் கணவர் வீட்டில் இல்லாத போது மைத்துனர் வீட்டிற்கு வருவது சகஜம். அங்கே நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட வாய்ப்புண்டு. Islam ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருப்பதை குடும்பத்தின் கௌரவத்தை காக்க தடை செய்கின்றது. நம் நோக்கம் அவரை விலக்குவது அல்ல. நம் நோக்கம் நம் குடும்பத்தின் மீது பழி சொல்லவோ சந்தேக நிழலோ விழாமல் நம் கௌரவத்தை பாதுகாப்பதுதான். சகோதரிகளே, உங்கள் மைத்துனரை கண்டால் நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ள தேவையில்லை. அன்போடு விசாரித்து பேசுங்கள். ஆனால் இஸ்லாமிய வரம்பை மீறாதீர்கள். அவர் இருக்கும்போது உங்கள் உடையிலும் நடத்தையிலும் கண்ணியம் இருக்கட்டும். அவரிடம் தனிமையில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசுவதையோ பழகுவதையோ தவிர்த்து விடுங்கள். உங்கள் கணவரின் சகோதரர் என்ற மரியாதையுடன் பாதுகாப்பான இடைவெளியை கடைபிடிப்பது உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய கௌரவமாகும். இந்த உறவை நாம் அன்போடும் விழிப்புணர்வோடும் இஸ்லாமிய வரம்புக்குள்ளும் பேணினால் நம் குடும்பம் சந்தேகம் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதேபோல் மூத்தவர்களான மாமனார் மாமியாரின் கடமைகளையும் நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு தாயும் தந்தையும் தன் மகளை இன்னொரு ஆணிடம் ஒப்படைக்கின்றார்கள் என்றால் அந்த புதிய மருமகளை தங்கள் சொந்த மகளாக பார்ப்பது அந்த உறவின் அன்பை வளர்க்கும். மகன் தன் மனைவியுடன் சந்தோஷமாக இருப்பதை ஆதரிப்பதுதான் ஒரு பெற்றோருக்கு அழகு. தன் மகன் இப்போது வேறொரு பெண்ணுக்கு பொறுப்பாக இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டு அந்த இளைய தம்பதிக்கு தேவையான தனிப்பட்ட சுதந்திரத்தை இரக்கத்துடன் வழங்க வேண்டும். எல்லாவற்றிலும் தலையிடுவதை தவிர்த்து இவர்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற இரக்கமான மனப்பான்மை இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டுபவர்கள் மீதுதான் Allah இரக்கம் காட்டுவான் என்று சொன்னதற்கிணங்க மருமகள் மீது இரக்கம் காட்டுவது அவசியம். Allah உங்களுக்கு அனுபவமும் அறிவும் கொடுத்திருக்கின்றான். அதை குடும்ப அமைதிக்காக பயன்படுத்துங்கள். மருமகனையும் மருமகளையும் உங்கள் சொந்த மக்களாக நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் தவறு செய்தால் கோபப்படாமல் மென்மையுடன் அறிவுரை சொல்லுங்கள். மருமகள் மருமகனுக்கு நீங்கள் புதிய குடும்பத்தில் சேரும் போது உங்களுக்கு பொறுப்பொன்று வந்து சேர்கிறது. அந்த வீட்டின் அமைதி உங்கள் நன்னடத்தை மீது சார்ந்திருக்கும். மாமனார் மாமியாரை உங்கள் பெற்றோராக நினைத்து மரியாதை செய்யுங்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லும் வார்த்தையும் சிரிப்பும் ஒரு நல்ல செயலாகும். Allah வின் மகிழ்ச்சி பெற்றோரின் மகிழ்ச்சியில் தான். அந்த பெற்றோரில் இப்போது நீங்கள் திருமணத்தின் மூலம் சேர்ந்த மாமனார் மாமியாரும் அடங்குவார்கள். மாமியார் மருமகளிடையே தவறான புரிதல் வந்தால் அதை உடனே Allah வின் பெயரால் பேசி சரி செய்யுங்கள். மருமகனே, உங்கள் மனைவியை பாதுகாப்பது போலவே உங்கள் பெற்றோரை மரியாதை செய்வதும் உங்கள் கடமை. மருமகளை மாமியாரை அன்போடு நடத்துங்கள். அவர்களும் ஒரு காலத்தில் ஒரு மருமகள் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒருவருக்கொருவர் தங்களின் கடமைகளை நினைச்சு நடந்தால் அந்த வீடு சொர்க்கம் தான். சகோதர சகோதரிகளே, ஒரு குடும்பம் அழகாக இருக்கணும்னா அதில் பாசம், பொறுமை, மரியாதை மூன்றும் சேர்ந்திருக்கணும். மாமனார் மாமியார் பொறுமையாக இருக்க வேண்டும். மருமகன் மருமகள் மரியாதை காட்டணும். அதுதான் Islam சொல்லும் வழிமுறை. இந்த உறவுகளில் பிளவு வரும்போது ஒவ்வொரு தீர்வு தான் நம்மை மீட்கும். அதுதான் பொறுமையும் துவாவும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேட்க பழக வேண்டும். சண்டையிட்டுக் கொள்வதற்கு பதிலாக ஒரே மனதுடன் Allah விடம் துவா கேட்க வேண்டும். யா Allah, என் கணவர், என் மனைவி, என் பெற்றோரின் உள்ளத்தில் அன்பை ஏற்படுத்து, எங்கள் குடும்பத்திற்கு நீ அமைதியை தருவாயாக என்று துவா கேட்கும் போது Allah வின் அருளால் அந்த பிளவுகள் நீங்கி குடும்ப உறவுகள் மீண்டும் அன்பால் இணைக்கப்படும். ஆகவே இந்த குடும்ப உறவை வெறும் கடமையாக பார்க்காமல் ஒரு பாக்கியமாக பார்ப்போம். அனைவரும் அன்புடனும் பொறுமையுடனும் விட்டுக் கொடுத்தலுடனும் வாழ்ந்தால் நிச்சயமாக உங்கள் இல்லறம் இன்மையிலும் மறுமையிலும் சொர்க்கமாக அமையும் இன்ஷா Allah. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் முன்பு மாமனார் மாமியாருக்கும் மருமகள் மருமகனுக்கும் இடையிலான உறவை பற்றி பேசினோம். ஆனால் குடும்ப வாழ்வில் அடுத்து ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருக்கின்றது. அதுதான் உங்கள் கணவரின் சகோதர சகோதரிகளுடன் நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் உறவுகள். இந்த உறவுகள் தான் குடும்பத்தின் இரண்டாம் அடுக்கு. ஒரு மருமகள் வீட்டுக்கு வரும்போது அவள் தன் கணவனின் பெற்றோருக்கு மகளாக மாறுகிறாள். அதேபோல் தன் கணவனின் சகோதர சகோதரிகளுக்கு அந்நியாக மாறுகிறாள். இஸ்லாமிய அடிப்படையில் இவை அனைத்தும் இரத்த உறவுகள் போலவே கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான இதய உறவு. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த உறவு முறைகளில் தான் பொறாமையும் தேவையில்லாத ஒப்பிடுகளும் வீண் வதந்திகளும் தலை தூக்குகின்றன. இந்த பிரச்சனைகளில் ஆரம்ப புள்ளி எது தெரியுமா? அதுதான் ஒப்பிடுதல். மாமியார் அல்லது நாத்தனார் புதிய மருமகளை தன் மகளுடனோ அல்லது வேறு அண்ணியுடனோ ஒப்பிடுவது. நீ என் அண்ணி போல் வேலை செய்வதில்லை, நீ என் தங்கை போல் அழகாக பேசுவதில்லை, என் தாயை கவனிப்பதில் நீ என் அண்ணனை போல் இல்லை. Islam நமக்கு கற்றுத்தருகிறது, ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன். எந்த ஒரு படைப்பையும் மற்றொன்றுடன் ஒப்பிடுவது Allah வின் படைப்பு நியதியை மதிக்காத செயல். ஒரு புதிய நபர் வரும்போது அவரை அவரது குறைகளுடன் அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் இஸ்லாமிய சகோதரத்துவம். சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனைகளுக்கு அடுத்த காரணம் தேவையில்லாத தலையீடும் வீண் வதந்திகளும் தான். கணவனின் அண்ணன் அல்லது தம்பி அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிதி ஆலோசனை என்ற பெயரில் தலையிடுவது. நாத்தனார் அண்ணி தம்பி அண்ணன் சண்டையில் நீ தாயை கவனிப்பதில்லை என்று அவர்தான் சொன்னார் என்று கோல்மூட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வதந்திகள் குறித்தும் சகோதரத்துவத்தின் பாதுகாப்பு குறித்தும் எச்சரித்துள்ளார்கள். ஒரு முஸ்லிமின் இரத்தமும் மானமும் மற்ற முஸ்லிமுக்கு ஹராம். இதில் குடும்ப உறவுகள் மிகவும் முக்கியமானவை. உங்கள் சகோதரன் சகோதரியின் புதிய குடும்ப வாழ்வில் ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் ஒரு ஆதரவு பாலம் கட்ட வேண்டுமே தவிர ஒரு பிளவை ஏற்படுத்திவிடக் கூடாது. ஒரு நாத்தனார் தன் அண்ணி அல்லது அண்ணனின் குடும்ப வாழ்வில் தேவையில்லாமல் தலையிடுவது அவர்கள் இருவருக்கும் சண்டையை மூட்டிவிடும். Allah வின் அருளை நாடுபவர் மற்றவர்களின் குடும்ப அமைதிக்காகவே பேசுவார். இந்த சவாலான உறவுகளை சமநிலைப்படுத்தும் பொறுப்பு அந்த வீட்டின் மகன் அல்லது மகள் கையில் தான் உள்ளது. நீங்கள் தான் இந்த உறவுகளுக்கு பாலம். உங்கள் பெற்றோரின் வீட்டில் நிலவும் அமைதியின்மைக்கு உங்கள் சொந்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் நீங்களே பொறுப்பு. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் சகோதரிகளிடம் பேசுங்கள். இவள் நம் வீட்டுக்கு வந்துள்ள புதிய உறுப்பினர், இவளின் குறைகளை என் மனைவியாக நான் பொறுத்துக் கொள்வேன். நீங்கள் இவளுக்கு ஆதரவு அளியுங்கள், விமர்சனங்களை தவிருங்கள். மனைவியாரிடம் பேசுங்கள். அவர்கள் என் இரத்த உறவுகள். அவர்களின் சில குறைகள் அல்லது கோபங்களை என் மீதுள்ள பாசத்திற்காக பொறுத்துக்கொள். உன் பதிலில் மென்மையாக பேசு. பிரச்சினை பெரிதானால் என்னிடம் கூறு, நான் பேசுகிறேன். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் மனைவியின் மீதும் உங்கள் மனைவிக்கு உங்கள் சகோதர சகோதரிகள் மீதும் மரியாதை, ரெஸ்பெக்ட் நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்கள் அன்பும் மரியாதையும் தான் அவர்களை ஒன்றிணைக்கும் சக்தியாக இருக்கும். சகோதர சகோதரிகளே, குடும்பம் என்பது ஒரு கோட்டை. அதில் மாமனார் மாமியார் ஒரு சுவர் என்றால் மைத்துனர் நாத்தனார் அடுத்த சுவர். இந்த சுவர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தால் தான் கோட்டை உறுதியாக இருக்கும். சகோதரத்துவம் மற்றும் இரக்கம் என்ற இஸ்லாமிய பண்புகளை நம் இதயத்தில் ஏந்திக் கொள்வோம். ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேட்போம், அன்பை பகிர்ந்து கொள்வோம். உங்கள் சகோதரரின் மனைவி உங்கள் குடும்பத்தில் ஓர் அங்கம், உங்கள் மனைவியின் சகோதரர்கள் உங்கள் சகோதரர்கள். இந்த உணர்வுடன் நாம் வாழ்ந்தால் நிச்சயம் உங்கள் இல்லறம் அமைதியுடனும் Allah வின் அருளுடனும் இருக்கும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உரையின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இன்ஷா Allah நாம் பேசிய இந்த தகவல்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மாஷா Allah, இது போன்ற அதிகமான பயனுள்ள இஸ்லாமிய செய்திகள், அறிவுரைகள் மற்றும் நற்சிந்தனைகளை தொடர்ந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கீழே உள்ள பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாகவே பிடித்திருந்தால் அல்லது நீங்கள் ஒரு சிறந்த படிப்பினை பெற்றிருந்தால் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். இது போன்ற நல்ல விஷயங்கள் மேலும் பலரை சென்றடைய உதவியாக இருக்கும். தொடர்ச்சியான தர்மமாக இது மற்றவர்களுக்கு பயன்பட தயவு செய்து உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன். Allah உங்களுக்கு நட்கூலி வழங்குவானாக. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இன்ஷா Allah அடுத்தடுத்த நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.